பொழுது தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நூற்றாண்டு பெண்களின் சாதனை நூற்றாண்டா அல்லது சவாலான நூற்றாண்டா? சாதனை நூற்றாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1992 வரைக்கும் பெண்கள் இராணுவத்தில் அனுமதிக்கவே படலை. பூட்டிய இரும்பு சிறைக்குள் இருந்த மாதிரி இருந்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பெண்கள் எப்படி அனுமதிக்கப்பட்டாங்கன்னா, ஒரு பணிவிடை செய்வதற்காக ஒரு நர்ஸு மாதிரி ஆண்களுக்கு தேவையை நிறைவேற்றுகின்ற பெண்ணாக, இப்படி அல்லது எடுபிடி வேலையாக, அல்லது அடிபட்டு விட்டால் அவர்களை கருணையுடன் கவனித்து கொள்ளக்கூடியவர்களாக, இப்படி தான் பெண்கள் இராணுவத்தில் அனுமதிக்கப்பட்டாங்க. இந்த சூழ்நிலையில் 1989 ஒரு விளம்பரம் வருது, இளைஞர்களே வாருங்கள், இராணுவத்தில் வந்து சேருங்கள். அப்போ பிரியா ஜங்கன் அப்படின்ற ஒரு பெண் என்ன செஞ்சாங்களாம், போய் அவங்க அதில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா அதில் ஆண்கள், இளைஞர்ன்றது ஆம்பளைங்களுக்கு தான், பொம்பளை பிள்ளைங்களுக்கு இல்லைன்ட்டாங்க. அப்போ உடனே அவங்க இராணுவத்துக்கு ஒரு கடிதம் எழுதுனாங்களாம், எனக்கு சிறு வயது முதலேயே இராணுவத்தில் சேர வேண்டும், நாட்டுக்கு உழைக்க வேண்டும் என்று ஒரு பேர் அவா இருக்கிறது, ஏன் நாங்கள் இதில் இணையக்கூடாதா? அதன் பிறகு நடந்த ஒரு சில வேலைகளுக்கு அப்பால் 3 ஆண்டுகள் கழித்து மீண்டும் ஒரு விளம்பரம் வருகின்றது, பெண்களே இராணுவத்தில் விருப்பப்பட்டவர்கள் வாருங்கள் அப்படின்னு ஒரு விண்ணப்பம் வருதான். அப்போ பிரியா ஜிங்கன் போயிட்டு அதுல சேர்றாங்க. அவங்க அந்த போர் படையில சேரணும்னு நினைச்சாங்க. ஆனா அடுத்த ஒரு பதவி கொடுக்குறாங்க. இராணுவத்துல போய் சேர்ந்து அவங்க சேர்ந்ததோட மட்டும் இல்லாம ஏறக்குறைய ஒரு 150 பெண்களை இராணுவத்தில் சேர்ப்பதற்கான ஒரு முழு முயற்சியை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு வீர மரணம் அடைந்து விட்டார். திருமணமாகி ஒரு வருடம் கூட ஆகவில்லை, அதற்குள் தன் கணவர் வீர மரணம் அடைந்து விட்டார்னு கேட்டோடனே அந்த பெண் முடியாது என்று முடங்கி விடலை. தோள்கள் உனது தொழிற்சாலை, நீ தொடுமிடமெல்லாம் மலர்ச்சோலை அப்படின்ற மாதிரி தாராபாரதி சொன்ன போல அந்த பெண் என்ன பண்ணாங்களாம், இராணுவ பயிற்சியில் சேர்வதற்காக அந்த விண்ணப்பத்தை வாங்கி அந்த பயிற்சி பெற்று தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று இன்று தன் கணவனை இழந்த அந்த பெண் இராணுவத்தில் சேர்ந்திருக்கிறார். இவங்க சொன்னாங்க உண்மைதான், வாடாத பூ போன்ற மங்கை நல்லால் மணவாளன் இறந்தால் பின் மணத்தல் தீதோ, பாடாத தேனீக்கள் உலவாத தென்றல் பசியாத நல்வயிறு பார்த்ததுண்டோனார் பாவேந்தர். அப்படி பெண்கள் இன்னைக்கு சவாலாகத்தான் இருக்கின்றார்கள். ஒரு பெண் கணவன் இல்லை என்றால் இந்த சமுதாயத்தில் அவள் தன் பிள்ளைகளை வளர்ப்பதற்கும் அல்லது தான் ஒரு சாதனை படைப்பதற்கும் சாதனை படைப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டு இருந்தாலும் அவளுக்கு அது மிகப்பெரிய ஒரு சவாலாகத்தான் இருக்கும். அந்த சவாலை எல்லாம் மீறினால்தான் அவர்கள் சாதனை படைக்க முடியும். சார், இவங்க சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 104 வயதுடைய ஒரு பாட்டி, அவங்க என்ன செஞ்சாங்களாம், கேரள அரசாங்கம் வைத்த ஒரு தேர்வுல எழுதுறாங்க. தேர்வு எழுதி கல்வி, அனைவருக்கும் கல்வி இல்லைங்களா, 100க்கு 100 விழுக்காடு கல்வி பெற்ற ஒரு மாநிலமாக இன்னைக்கு கேரளா 104 வயதுல தேர்வு எழுதி 100க்கு 86 மதிப்பெண்கள் எடுத்தாங்களாம். கணிதத்தில் 100க்கு 100 விழுக்காடு. அப்போ வயது ஒரு தடையில்லை பெண்கள் கல்வி கற்பதற்கு என்று நிரூபித்ததாக அந்த பெண்மணி, அந்த பாட்டியம்மாவினுடைய வரலாறு இருக்கிறது. இன்னும் இந்த பெண்கள் வந்து சாதிக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்களை வந்து அவங்க சந்திக்கிறாங்கன்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து கப்பல் ஓட்டுறாங்க, விமானம் ஓட்டுறாங்க, இராணுவத்தில் இருக்கிறாங்க, எல்லா அலுவலகத்திலையும் இருந்தாலும் அல்லது பேச்சாளர்களாக இருக்கிறாங்க, கல்வித்துறையில் சாதித்திருந்தாலும் ஆண்களுக்கு சமமாக அப்படின்னு இல்லாம ஆண்களை விட ஒரு படி மேலே போய் ஊதியம் பெறுபவர்களாக இருந்தால் கூட பெண்களுக்கு ஒரு தடை இருக்கத்தான் செய்கிறது. அது இல்லைன்னே சொல்ல முடியாது. அதனால்தான் திருவிக்கா ரொம்ப அழகா சொல்லுவார், ஆண் பெண்ணை பற்றி சொல்லும்போது ஆணும் பெண்ணும் சமம் சமம், ஐயகோ ஐயகோன்றார். பெண்ணுக்குள் ஆணும் ஆணுக்குள் பெண்ணும் இருக்கணும்னு ஒரு தகவலை வந்து தன்னுடைய பெண்ணின் பெருமையில பதிவு செய்திருக்கிறார் திருவிக்கா. எப்போ வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் சாதனை படைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அதனால் இந்த நூற்றாண்டு சாதனை நூற்றாண்டு என்று சொல்லிவிடலாமா? ஏனென்றால் விண்வெளியில் கால் பதித்து விட்டார்கள், கல்வியில் முழுமையாக தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள், தனியாக செல்கின்றார்கள், எல்லாம் சொன்னாலும் அப்படி சொல்லிடலாமா அப்படின்னா அதிலும் ஒரு தன்னுடைய முயற்சிகளை தான் ஒரு இடத்தில் உடல் அளவில் மனத்தளவில் சாதனை படைக்கின்றவளாக பெண் இருந்தாலும் உடல் அளவில் இன்னும் அவளுக்கு சாதனை படைப்பது ஒரு பெரும் சவாலாகத்தான் இருக்கிறது என்று சொல்லலாம். டெல்லியைச் சேர்ந்த ஒரு பெண், 15 வயது ஒரு பெண், தன்னுடைய பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அவளை விட ஒரு 10-15 வயது மூத்த ஒருவன், அந்த பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில படிக்கின்ற ஒரு மாணவி, தினந்தோறும் வந்து I love you I love யூன்னு சொல்லி தினந்தோறும் அந்த பெண்ணுக்கு ஒரு தொல்லை டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்கிறார். இந்த பெண் எது சொல்றதுன்னு தெரியல, வீட்டுல சொல்லல. ஏன் வீட்டுல சொல்லலன்னா, வீட்டுல சொன்னா கல்வி தடைப்பட்டு விடும், நம்மள படிப்பை நிறுத்தி. இதுல 2005 அந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமை இது பாருங்க. என்ன செய்யறதுக்கு ஒரு மனக்குமுறலோடு இருக்கும்பொழுது குட்டன் அவன் தன்னுடைய நண்பனோடு இணைந்து ஒரு வருடம் அந்த பெண்ணை, பக்கத்து வீட்டு பையன் அந்த பெண்ணை வந்து எப்படியாவது செய்யணும்னு செய்யறான். ஆனா முடியலன்னும் போது இந்த நைட்ரிக் ஆசிட் அமிலம் இருக்குது இல்லைங்களா, 1 லிட்டர் அமிலத்தை எடுத்துட்டு வந்து அந்த பெண்ணோட அப்படியே மேலே ஊத்திடுறான். கண்களை தவிர முகம், தன்னுடைய மார்பகம், வயிறு எல்லாமே எரிந்து விடுகிறது அந்த பெண்ணுக்கு. அப்பொழுது உடனே பெண் இப்படி ஆயிட்டு, இப்ப நம்ம கேட்கலாம், நம்ம வந்து காரைக்காலில் கூட வினிதான்னு நினைக்கிறேன் அந்த பெண்ணு கூட, ஆனா அந்த பெண் இறந்து விட்டாள். இன்னைக்கு போயிட்டு நீங்க இந்த பெண்ணை வந்து பாருங்களேன், லட்சுமி அகர்வால், நீங்க போயிட்டு கூகுள்ல போய் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய முகத்தை பாருங்க. அந்த பெண் அதன் பிறகு 10 ஆண்டுகள் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தாங்க. என்ன செஞ்சாங்கன்னா, 27,000 பேர் பொதுமக்களிடம் கையெழுத்தை வாங்கி அந்த கையெழுத்தை வைத்துக்கொண்டு ஒரு வழக்கு தொடங்குறாங்க. என்னன்னா, இனி வந்து இந்த சாதாரணமா பொருளெல்லாம் சாதாரணமா நம்ம வாங்குற பொருள் விற்கிற மாதிரி நைட்ரிக் அந்த அமிலத்தை சுலபமாக யாருக்கும் விற்கக்கூடாது, அந்த அமிலத்தை விற்பதற்கான தடை வேண்டும் என்பதற்காக 27,000 பொதுமக்களிடம் கையெழுத்து வாங்கி அந்த தடையை வாங்கி தந்த அந்த பெண்மணி தான் ஜெயந்தி லட்சுமி அகர்வால். அந்த லட்சுமி அகர்வால் அவங்களுடைய சாதனை பார்த்தீங்கன்னா, அதன் பிறகு நம்ம இன்னைக்கு பெரிய பெரிய பேச்சாளர்களுக்கெல்லாம் போய் நம்ம செல்ஃபிலாம் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? நம்மளுடைய மிகப்பெரிய பேச்சாளர் பாரதி பாஸ்கர் போய் அந்த பெண்ணோட செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்களாம். என்ன அந்த பொண்ணுகிட்ட போய் ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கினாங்களாம். எதுக்கு இந்த பெண்ணுகிட்ட போய் இவங்க ஆட்டோகிராஃப் வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் கூகுளில் போய் அந்த பெண்ணை பற்றி படிக்க ஆரம்பித்தேன். அப்போ அந்த பெண் வந்து பாருங்க என்ன செஞ்சிருக்கிறா. அப்போ அந்த பெண்ணிட்ட அவங்க கேட்ட கேள்வி, நீ எப்போ ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தேன்னு. அந்த பெண் தன்னுடைய தோற்றத்துல அழகான பெண், நீங்க போய் பார்க்கணும், எல்லாரும் படிக்கணும் இதெல்லாம். அந்த பெண் அப்படி இருந்தாலும் திருமணம் ஆகிறது, அவளுக்கு குழந்தையும் பிறந்திருக்கிறது, ஒரு அழகான மகளுக்கு தாய் அவள் இன்னைக்கு. அப்போ அந்த பெண் என்ன சொல்றான்னா, நீ எப்போ சந்தோஷமா இருந்தேன்னு அவ கேட்கும்போது அவ சொல்றா, நான் வந்து வெளியில போனாலே என்னை பார்த்தோன்னே குழந்தைங்களாம் அலறி அடிச்சு அழுவும் பயந்து போய். வெளியில நடந்து போனாலே ஒரு பெண், ஆனா அமிலத்தை ஊற்றியவன் வேறொருவன், ஆனால் பாதிக்கப்பட்டு சவாலாக எப்படி அவள் சாதித்திருக்கின்றாள் என்று பார்க்கும் பொழுது, வெளியில போனாலே குழந்தைங்களாம் என்னை பார்த்துடும், நான் டெல்லியில இருந்ததுனால முகம் முழுசும் முக்காடிட்டுன்னு தான் போவேன். எனக்கு கரு உண்டான பிறகு குழந்தை பிறந்தது, குழந்தை பிறந்ததுலேருந்து மிகப்பெரிய மன உளைச்சல் எனக்கு. ஏன் குழந்தை வெளியில பார்க்குற குழந்தையெல்லாம் என்னை பார்த்த உடனே கதறி அழுகுதுன்னு போய் அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிறேன், ஏன் குழந்தை என் முகத்தை பார்த்தா என்ன ஆகும், இப்படி ஒரு அச்சத்தோடையே அந்த குழந்தை பிறந்து 3 மாதங்கள் வரைக்கும் குழந்தைக்கு சரியான அந்த கண் வந்து உருவெல்லாம் பார்க்காது இல்லைங்களா. 3 மாதங்கள் அந்த குழந்தைக்கு பால் கொடுத்து அந்த குழந்தையை வளர்க்கின்றாள். பெண் குழந்தை. 3 மாதம் கழித்து அந்த குழந்தை இவளோட முகம் அடையாளம் தெரியுதான். அவ லட்சுமி அகர்வாலை பார்த்த அந்த குழந்தை சிரித்ததாம். நான் உலகிலேயே மகிழ்ச்சியாக இருந்த தருணம் எது என்றால், அதனாலதான் பாரதி உயிரினும் இந்த பெண்மை இனிதடான்றது. தாய்மைக்கு ஒரு பெரும் சிறப்பு இருக்கிறது அல்லவா? இப்படி பெண்கள் வந்து எல்லா விதத்திலும் முன்னேறி கொண்டிருந்தாலும், சாதனை படைத்தவர்களாக இருந்தாலும் உடல் அளவில் இன்றும் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றார்கள். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசளவுல அவங்க வானலாக உயர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் எல்லோரும் சொல்லதை பற்றி பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஒவ்வொரு பேச்சாளரும் சொல்லும் பொழுது இவங்க கல்வியில் சிறந்திருக்கின்றார்கள் என்றார்கள், ஒழுக்கம் வேணும் அப்படின்ற மாதிரி சுபாஷினி சொன்னாங்க. கலைவாணி பாண்டியன் சொல்லும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் பெண்களுக்கு எதை செய்வதென்றாலும் சாதாரணமாக எங்களால் சாதனை புரிய முடியாது, எங்களுக்கு அது ஒரு சவாலாகத்தான் இருக்கிறதே தவிர எங்களுடைய சாதனைக்கு அது பெரும் தோல்வியாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பெண்கள் வந்து இராணுவத்துல, அடுத்து கப்பல்ல, விமான ஓட்டியா அல்லது வெளிநாடுகளுக்கு போக, இசைத்துறையில, இயல் இசை நாடகத்துறையில எல்லாவற்றிலும் இருந்தால் கூட ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடமை ஒரு ஆனால் ஈன்று புறந்தந்தது முதல் ஈமக்கடன் வரை ஒரு பெண் தாய்மை உள்ளத்தோடு தான் சாதனை படைப்பதோடு சாதனை படைக்கின்ற ஒவ்வொரு ஆண்மகனையும் பெற்றெடுத்த தாய்மை உள்ளவர்களாக இருக்கின்றவள் பெண்ணுதான். அவளுக்கு இந்த நேரத்தில் இந்த உலகத்தில் அதையெல்லாம் செய்யும் பொழுது விதையை நம்ம விதைக்கிறோம். விதை முளைத்து செடியாகி மரமாகி பழமும் காய்களும் கனிகளும் கொடுத்தாலும் அந்த விதை முளைப்பதற்குள் எத்தனை களைகள், அந்த களைகளெல்லாம் களைய வேண்டிய சூழ்நிலையில்தான் பெண்களுக்கு இன்று ஒரு சவாலாக இருக்கின்றது என்று சொல்லலாம். அப்படி பார்க்கும்பொழுது பெண்கள் அன்றைய காலகட்டத்தை விட இந்த நூற்றாண்டில் நிச்சயமாக சாதனை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சாதனை பெண்களாக அவர்கள் இருந்தாலும் இந்த நூற்றாண்டு உடலளவில் அவர்களுக்கு சவாலான நூற்றாண்டாகத்தான் இருக்கிறது. இந்த நிலை மாறும் பொழுதுதான் அந்த பெண்ணால் சாதனை நூற்றாண்டு என்ற உச்சத்தை தொட முடியும். காதல் ஒருவனை கைப்பிடித்தே அவன் காரியம் யாவினும் கை கொடுத்து மாதர் அறங்கள் பழமையை காட்டிலும் மாட்சி பெறச் செய்து வாழ்வோமடி என்று முதன் முதலில் நான் நடுவராக பட்டிமன்றத்தில் அமர்வதற்கு வாய்ப்பளித்த கலை இலக்கிய பெருமன்ற கலையாலும் இலக்கியத்தாலும் பெண்கள் முன்னேறி கொண்டிருக்கின்றார்கள். அந்த பெண்களை முன்னே நிறுத்தி அழகு பார்த்து கொண்டிருக்கின்ற கலை இலக்கிய பெருமன்றத்தின் நல் உள்ளங்களுக்கும் இதுவரை அமைதி காத்து ரசித்த பெருமக்களுக்கும் பேச்சாளர்கள் அற்புதமாக பேசிய என்னுடைய அன்பு சார்ந்த நட்பும் தோழ்மைக்கும் உரிய பேச்சாளர்களுக்கும் நன்றி கூறி இந்த நூற்றாண்டு பெண்களின் சவாலான நூற்றாண்டே என்று தீர்ப்பளித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இடி இடிச்சு ஓஞ்ச மாதிரி இருந்தது. எல்லாரோட பேச்சுமே ரொம்ப கருத்தாழம் மிக்கதாக, புரட்சிகரமாக, பயனுள்ளதாக இருந்தது. இந்த பட்டிமன்றத்தை தலைமையேற்று நடத்தி தந்த பேராசிரியர் பூங்குழலி பெருமாள் அவர்களுக்கும் பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கும் புதுச்சேரி கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு நினைவு.